ஹன்னிமா, என்னடா பண்ணுறீங்க?
சொல்லுங்கம்மா. நான் மாங்காய் பச்சடிக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, மாங்காய்லாம் கட் பண்ணிட்டீங்களா?
ஆ மாங்காய்லாம் தோல் சீவி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வெ ரெண்டு மாங்காய்.
ம், எத்தனை மாங்காய்? ம்
அப்புறம் இப்போ வந்து வெங்காயம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இருக்கேன், சின்ன வெங்காயம்.
ம் சின்ன வெங்காயம்.
அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, அவ்வளோதான்.
ம்,
அப்புறம் வெல்லம் அதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி இங்கே செய்யும் போது நல்லா ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன்.
எண்ணெய் ஊற்ற வேணாமா? ஆ, அப்படியா?
ம் ஆ நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் செஞ்சேன்.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆமாம், தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இவளே வந்து செஞ்சா. நான்லாம் எதுவுமே சொல்லி கொடுக்கல. அப்போ கொரோனா டைமு. அப்போ வந்து ஆ
கொரோனா டைமில் வந்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது நானே செஞ்சேன்.
அப்போ வந்து இவளுக்கு வந்து யூடியூப் போடலாமா, யூடியூப்பில் நம்மளும் வீடியோ போடலாமா வீடியோ போடலாமான்னு சொல்லிட்டு தானாகவே வந்து சமைப்பா. அந்த மண் பாத்திரத்தில் வந்து ஞாபகம் இருக்கா?
சொப்பு சாமான்.
சொப்பு சாமானில் வச்சுக்கிட்டு யூடியூப்லலாம் நிறையா அந்த சமைக்கிற வீடியோ பார்த்துட்டு இவளே ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி வந்து அம்மா அம்மா நானும் பண்ணுறேன், ஞாபகம் இருக்கா உனக்கு, வீடியோ போடுங்கம்மா யூடியூப்பில் நான் செய்கிறது அப்படின்னு இவ ஆசைக்காக.
ம்
ஆனால் அதை எடுத்து அப்லோட் பண்ணலை, அப்படியே வச்சுருந்தேன். ஆனால் அவளோட ஆசை நிறைவேற்றி இப்போ நம்ம யூடியூப் ஆரம்பிச்சுட்டு சேனலில் வந்து போட்டிருக்கோம்.
இப்போ வந்து மாங்காய் பச்சடி வந்து செய்ய போகிறோம்.
இந்த இவ வந்து சின்ன வயசில் இந்த சும்மா தம்மா துண்டு இருப்பா அப்படியே.
இவ்வளோதான் இப்போ.
ஆமாம் ஆமாம், அப்போ மூணாவது படிக்கும்போது அவ்வளோ, இப்போ இவ்வளோ பெருசு வந்துட்டியா?
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ முடியும் போது லாஸ்ட்டில் இருக்கும், அவள் எப்படி செஞ்சுருக்கான்னு போய் பாருங்கள். நான்லாம் எதுவுமே சொல்லி கொடுக்கலங்க, வீடியோ மட்டும்தான் நாங்கள் நான் எடுத்தேன். மித்தபடி அவளாவே சூப்பராக வந்து சொல்லி கொடுத்துருக்கா. ரெண்டு வீடியோ பிட்டு பிட்டாக வரும். இப்போ அப்போ எப்படி செஞ்சா இப்போ எப்படி செய்கிறா அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்,
மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அன்று மூணாவது, இன்று
எயித்து முடிச்சுட்டு நைன்த்து.
நைன்த்துனே வச்சுக்கோ. அன்னு அன்னைக்கு மூணாவது படிக்கும் போது செஞ்சால் இன்னைக்கு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ செய்கிறா.
ஆ நைன்த் நைன்த்
வேர்க்குது, ஃபேன் போட்டுக்கலாம்.
ம்
அப்பப்போ வீடியோ எடுக்கும் போது மட்டும் நம்ம.
வீடியோ எடுத்துட்டு அப்புறமேட்டு கூட போட்டுக்கலாம்.
ஆ சரி, எல்லாமே அஞ்சாச்சா?
ம்
அடுப்பற்ற வச்சுக்கலாமா?
ஆ ம் இப்போ நம்ம பானை வச்சுட்டு இல்லை நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வந்து மூணு பச்சை மிளகா, மூணு வர மிளகா உங்கள் காரத்துக்கு தேத்தப்பில் போட்டுக்கோங்க.
காரத்துக்கு தகுந்தாப்புல. ம்,
இப்போ லைட்டாக அதை வதக்கிடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பத்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் வந்து வெங்காயம் போட்டும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு அப்புறம் மாங்காய் போட்டு அப்படியும் செய்யலாம்.
அப்படியே செய்யலாம்.
எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம்.
ஆனால் மாங்காய் பச்சடி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம இது நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம் வெங்காயத்தை. இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மாங்காய் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
இன்னும் ரெண்டு கல் போடுறா.
நம்ம உப்பு போட்டோம்னா இந்த ஸ்வீட் வந்து நல்லா வந்து தூக்கி கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து உப்பு போடுறோம். இப்போ வந்து மாங்காய் வேகிறதுக்கு நம்ம வந்து உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் வேகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம்
இப்போ இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். மாங்காய் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வேக விட்டுடலாம். இப்போ நம்ம மாங்காவை நல்லா மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம்.
ம்
அடுப்பு வந்து ரொம்ப வேகமும் இல்லாமல் ரொம்பவும் சிம்ல இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு மாங்காவை நல்லா வேக விடலாம். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
என்ன பண்ணணும் வெள்ளத்தை?
வெல்லத்தை நம்ம வந்து பாகு காய்ச்சி ஊற்றலாம். ஏன்னா அதில் மண் தூசிலாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட நம்ம போடலாம். நான் வந்து இன்னைக்கு பாகு காய்ச்சி நம்ம ஊற்றி பண்ண போகிறோம்.
சரிங்க மேடம். பொட்டையே காணாம பாப்பா.
இப்போ வந்து அழிஞ்சு போச்சு, வேக வைக்கும்.
சரி தொடச்சிக்கோங்க. அங்கே துண்டு இருக்கு பாரு, டவலில் தொடச்சிக்கோங்க.
இன்னொரு கிராம் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து இனிப்புக்கு வந்து கூட குறைச்சல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாகுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இதில் நம்ம எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மாங்காய் வெந்துருச்சான்னு நம்ம வந்து இப்போ பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம மாங்காய் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
வாவ்,
வாவ் சூப்பராக வாவ் சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. மாங்காய் வந்து நல்லா குழஞ்சி நல்லா வெந்திருக்கு பாருங்க. தண்ணி எல்லாம் இஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வேகணும். நல்லா குழஞ்சி நல்லா சூப்பராக வெந்திருக்கு. வாசமே நல்லா சூப்பராக இருக்கும்.
வாசம் பாரு. மாங்கானா மாங்காய் தான்.
ஆமாம்,
மாங்காய் சாம்பார், மாங்காய் சாதம், மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய்.
மாங்காய் சாதம், மாங்காய் பச்சடி, மாங்காயில் செய்கிற எல்லாமே டிஷ் எல்லாமே சூப்பராக தான் இருக்கும்.
மாங்காய்னாலே செம்ம டேஸ்டாக இருக்கும். அது மாங்காய் சாம்பார் வச்சுட்டோம்னா அருணி தட்டுல அப்படியே குழம்பு மிதக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி ஊற்றியாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கலராக இருக்குது. இது வந்து சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இது வந்து இருக இருக நல்லா ஜாம் மாதிரி இருக்கு. இப்போ வந்து பார்க்க வந்து தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் இறுகிருச்சுன்னா
ஃபர்ஸ்ட் பாரு பாப்பா, குலைவா இருந்துச்சு. இப்போ வெல்லம் ஊத்துனோன்னு பாருங்களேன், மாங்காய் எல்லாமே அப்படியே தெரியுது பாரு.
ம் கொஞ்சம் வந்து மாங்காய்லாம் எதாவது இருக்குது.
நல்லா கொஞ்சம் இருக்கட்டும்.
நல்லா இருக்கட்டும். இப்போ பார்க்க தண்ணியாக தான் தெரியும். இருக்கிறது நல்லா ஜாம் மாதிரி சூப்பராக இருக்கும்.
ம்
இதில் நீங்கள் வந்து தேங்காவும் போட்டுக்கலாம். இதில் இன்னொன்று முக்கியமான பொருள் என்னன்னா, இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ.
ம்
இப்போ இதை நம்ம இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து இது வந்து தேவைன்னா போட்டுக்கலாம்.
இது தேவைன்னா போட்டுக்கலாம்.
இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான்.
நாங்கள் வந்து இப்போ போட்டுக்குவோம். வேப்பம்பூ இப்போ வந்து சீசன்.
இப்போ வந்து சீசன்னால நம்ம வந்து போட்டுக்கலாம்.
நல்லா வந்து இந்த மாதிரி காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டு ரசத்தில் நம்ம எது செய்யும் போதுனாலும் போட்டுக்கலாம்.
ரசம் இந்த மாதிரி எது செய்யும் போதும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஆமாங்க மேடம். பாவக்காவே திங்க மாட்டா இவ, உடம்புக்கு நல்லதுங்கிறா.
ஏன்னா இது இனிப்பு இல்லை, அதனால ஒன்றும் தெரிஞ்சுக்காது.
ம் அதானே.
இப்போ நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம். இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு எல்லாமே இருக்குது.
ம்
அதனால இது வந்து உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்தி.
அடேங்கப்பா. ஆ வாழ்க்கை மாதிரி, நம்ம வாழ்க்கை மாதிரி பார்க்கவே சூப்பராக இருக்கு.
இப் இருக்கு பாருங்க. ம் இல்லை நம்ம வந்து தேங்காவும் போடலாம்.
ம்
டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும்,
தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காவும் நல்லா வறுத்துட்டு போட்டுக்கலாம். தேங்காய் போட்டால் கொஞ்சம் கெட்டு இது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுட்டு நாங்கள் தேங்காய் போடுறதில்ல. ஆனால் தேங்காய் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி இந்த வெளியில கூட வச்சுக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்
இல்லை நம்ம வந்து சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாது.
நம்ம போய் கடையில் போயிட்டு கிசான் ஜாமு அந்த ஜாம்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஜாம் வந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து ஹெல்த்தி.
ஆ ஆ ஆ ஏங்க பார்த்துக்கோங்க. இனிமே அப்பாவுக்கு டேஸ்ட் பண்ணி பாருங்க. நேதாஜி
பாருங்க,
பார்த்து சுடப்போகுது. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும். மாங்காய் பச்சடி எப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
செஞ்சாலுமே சூப்பராக தான் இருக்கும்.
அதுவும் மாங்காய் சாதம், மாங்காய் சாம்பார்லாம் அடிச்சுக்க முடியாது. சூப்பர். இப்போ மாங்காய் பச்சடி.
ரெடி.
ரெடி.
அனிமா, நீ அந்த மூணாவது படிக்கும்போது ஏங்க எப்படிங்க சொன்னா அது மாதிரி சொல்லி காட்டாருடிமா.
நான் என்ன சொன்னேன்?
ஏய் ஞாபகம் இல்லையா அந்த வீடியோவில்?
ஞாபகம் இல்லையா?
இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம்.
நீயே ஏங்க இவளே அப்போ இத்தினூண்டு தாங்க இருந்தா, இவ அப்படி சொன்னால இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துக்கலாம்.
ஆமாம், அதே குழந்த, அது குழந்தைங்களுக்கு சொல்கிறது.
ஆ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம்.
ம், பெரிய வச்சுங்களா?
இது வந்து ஹெல்த்தி.
ஆமா
ம்,
அன்று அன்னைக்கு மூணாவது, இன்னைக்கு ஒன்பதாவது. காலம் எவ்வளோ கடகட.
ஆமா, குழந்தைங்களுக்கு வந்து
வா, சீக்கிரமாக வள போகுது.
ம்
ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். சப்பாத்தி எதுனாலும் தொட்டு தொட்டு சாப்பிடலாம்.
அப்படியா?
ஆமா,
சூப்பர். ம் அவ்வளோதான், இறக்கிடலாமா?
அவ்வளோதான். நம்ம வந்து சூப்பராக நல்லா இறுகி இருக்கு பாருங்க.
இறுகிருச்சா நல்லா? ஆ
அவ்வளோதான். இது நம்ம அப்படியே வச்சு அப்பா
வேர்த்து விறுவிறுக்க செய்கிறாய் அம்மா.
ஆ போதும் போதும்.
போதுண்டி தாங்க, அவ்வளோதான். ஃபேன் போட்டுக்கலாம், வந்துரு.
அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ம் ம் ரெடியாடா மாங்காய் பச்சடி?
இப்போ வந்து சூப்பராக மாங்காய் பச்சடி ரெடி.
ம்
இப்போ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சப்பாத்தி இல்லைன்னா இட்லி தோசை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
ம் ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
பிரெட்ல வச்சாலும் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம பிரெட்ல வச்சு இது பண்ணால் எனக்கு தெரியாது. ஆனால் சப்பாத்தியில வந்து நான் தொட்டு சாப்பிடுவேன்.
ஏ ஆ ஆமாம், இது செஞ்சு வச்சிட்டோம்னா இதில் நாங்கள் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம்.
பிரெட்ல எப்படின்னு எனக்கு தெரியாது.
இது ஃபுல்லாக காலி பண்ணுறது எல்லாமே ஹரிணி தான் முக்கால்வாசி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தயிர் சோத்துக்கு கூட தொட்டுட்டு சாப்பிடுவா
நான் எல்லாத்துக்குமே வந்து ஊறுகாய் மாதிரி வச்சு வச்சு நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுவா.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
போதும் அருணிமா.
சாப்பிடுறது வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye Friends.
Bye friends.